மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில மட்டுமல்ல, உலக அளவுல பேசப்படுற விஷயமா மாறி இருக்கிறது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்கிறது தான். அதாவது இந்தியாவில இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுற பொருள்களுக்கு ஐம்பது சதவீதமா வரி உயர்த்தப்பட்டிருக்கு. இது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். இதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வாங்குறத உடனே நிறுத்தணும்னு, இந்தியா ரஷ்யாட்ட இருந்து எண்ணெய் வர்த்தகம் செய்யறனால ரஷ்யா உக்ரைன் இடையான போரின் இரத்த கறை இந்தியாவின் கைகளிலும் படிஞ்சிருக்கு அப்படின்றதுதான். சரி, இதுதான் காரணமா இல்ல வேறு ஏதாச்சும் காரணங்கள் இருக்கா? இந்த வரி விதிப்பால இந்தியாவிற்கு ஏற்பட போகும் பாதிப்புகள் என்ன? இந்தியா அமெரிக்காவுக்கு இல்ல ட்ரம்புக்கு அடிபணியுமா இல்ல எதிர்த்து நிக்குமா அப்படின்றத பத்தி விரிவா பார்ப்போம். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி ஏற்றதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்ப நடக்கிற விஷயங்களை பத்தி கொஞ்சம் கூடுதல் கிளாரிட்டி கிடைக்கும். ட்ரம்ப் அவர்கள் மேல இருக்க பொதுவா ஒரு விமர்சனம் என்னன்னா, பேசிக்கலி அவர் ஒரு பிசினஸ் மேன், அதனால அவரோட நடவடிக்கைகள் ஒரு கார்பரேட் கம்பெனி போலதான் இருக்கும் அப்படின்றதுதான். ஆனா இந்த விமர்சனத்துக்கு கொஞ்சமும் சளைக்காம தான் அவரும் நடந்துக்கிறாரு. அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடு, அதனால ஒரு கட்டத்துக்கு மேல அதோட வளர்ச்சின்றது கிராஜுவலா தான் இருக்கும். ஆனா இதை புரிஞ்சுக்காத ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில பொருளாதார வளர்ச்சி இல்ல, மற்ற நாடுகள் வளரும் நாடுகள்ன்ற போர்வையில இருந்துகிட்டு, குறிப்பா சைனா அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருள்களுக்கு அதிகமா வரி விதிக்கிறதாவும், அந்த நாடுகளோட பொருள்கள் அமெரிக்காவில கம்மியான வரியில இறக்குமதி செய்யப்படுறதாவும் இந்த வரி நிர்ணயத்தை முற்றிலும் மாற்றி அமைக்க போறேன்னு ஒரு பட்டியலை வெளியிட்டாரு. அந்த பட்டியல் என்னன்னா, ஒவ்வொரு நாடுகளுக்கும் இவ்வளவு வரி, அது இந்தந்த தேதிகள்ல நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்றதுதான். அதனால இந்தியாவுக்கு மட்டும் வரி விதிக்கப்படல, அமெரிக்காவின் நட்பு நாடுகளான ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கும் வரி விதிக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு சதவீதமா வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில இந்திய பிரதமர் மோடி அவர்கள் நேரடியா எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கலனாலும் இந்திய அயலுறவு அமைச்சகம் அமெரிக்காவின் இரட்டை நிலைப்பாட்டை தோலுரிக்கும் விதமா ஒரு அறிக்கையை வெளியிட்டுச்சு. அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை நிறுத்த காரணமே நான் தான்னு ட்ரம்ப் அவர்கள் முப்பத்தாறு முறை சொல்லியிருக்காரு. அதற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் லோக்சபாவில எந்த உலக நாட்டு தலைவர்களும் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை நிறுத்த காரணம் இல்லைன்னு பேசினாரு. இதெல்லாம் அவரோட ஈகோவை சீண்டிருச்சோ என்னமோ தெரியல, இந்தியாவின் மீது மேலும் இருபத்தஞ்சு சதவீதம், அதாவது ஐம்பது சதவீதமா வரியை உயர்த்தி இருக்காரு ட்ரம்ப். அதற்கு காரணமா முன்னவே சொன்ன மாதிரி இந்தியா ரஷ்யா உறவை சொன்னாலும் அதற்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது இந்தியா போன்ற நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு மேல் அதிகமா வசிக்கிற ஒரு பெரிய சந்தையில அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படுற பொருட்கள் குறைந்த வரியில இறக்குமதி செய்யலாம் இந்தியா மேல இந்த நடவடிக்கைன்னு எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஏன்னா ரஷ்யாட்ட இருந்து அமெரிக்கா எல்லா இறக்குமதியையும் நிறுத்திட்டு தான் இன்னொரு நாடை நிறுத்திக்கன்னு சொல்லணும். ஆனா அப்படி கூட இன்னொரு நாட்டின் விஷயங்கள்ல தலையிடக்கூடாதுதான். இருந்தாலும் அமெரிக்கா இன்னும் ரஷ்யாட்ட இருந்து இறக்குமதி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆமா, ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் அமெரிக்கா ரஷ்யாட்ட இருந்து பெருமளவு இறக்குமதியை குறைச்சிருக்காங்க தான். ஆனா முழுசா நிப்பாட்டலையே. ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் போன ஆண்டை விட இருபத்தி மூணு சதவீதம் இறக்குமதி அதிகமா தான் ஆயிருக்கு. சரி, இந்தியா மாதிரி அத்தியாவசிய தேவைகளை தான் இறக்குமதி செய்யறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்ல. யுரேனியம், பெலாடியம், பெர்டிலைசர்ஸ் மாதிரியான இறக்குமதியை செய்யறாங்க. அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், இந்தியாவுக்கு ஒரு நியாயமா? சரி, ரஷ்யாட்ட இருந்து இறக்குமதி செய்யற எல்லா நாடுகளுக்கும் இதே போல ஐம்பது சதவீதம் தான் வரியான்னு பார்த்தா அதுவும் இல்ல, இந்தியாவுக்கு மட்டும்தான். ஏன்னா ஐரோப்பிய யூனியன், டர்க்கி போன்ற நாடுகள் ரஷ்யாட்ட இருந்து ஏற்றுமதியும் சரி இறக்குமதியும் சரி இந்தியாவோட அதிகமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வெறும் பதினஞ்சு சதவீதம் தான் வரி. சரி, அவங்க இருக்கட்டும். சைனா அமெரிக்காவின் பரம எதிரி. அவங்களும் இந்தியாவோட ரஷ்யாட்ட இருந்து ஆயில் இம்போர்ட் அதிகமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வெறும் முப்பது சதவீதம் தான் வரி. இப்போ தெரியுதா ட்ரம்போட இரட்டை நிலைப்பாடு? அமெரிக்காவில மேனுபேக்சரிங் காஸ்ட் ரொம்பவே அதிகம். அதனால ஆப்பிள் போன்கள் உற்பத்தியை சைனாவுக்கு கொண்டு போனாங்க. ஆனா சைனாவோட அடிக்கடி பிரச்சனை ஏற்படுதுன்னு அதை இந்தியாவுக்கு மாத்துனாங்க. தற்போதைய நிலைமைக்கு இந்தியா தான் ஆப்பிள் போன்கள் உற்பத்தி அதிகமா செய்யற நாடு. அப்ப ஆப்பிள் போன்களுக்கும் வரியை உயர்த்தணும்ல. ஆனா ஆப்பிள் போன்களுக்கு மட்டும் வரி விலக்கு அளிச்சிருக்காரு ட்ரம்ப். இது எவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு பாருங்க. சரி, ஏன் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ரஷ்யாட்ட இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யணும்? ரஷ்யா உலக அளவுல மூன்றாவது மிகப்பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடு. முறையே யுஎஸ்ஏ மற்றும் சவுதி அரேபியா முதல் மற்றும் இரண்டாவது இடங்கள்ல இருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா போருக்கு அப்புறம் உலக அளவுல கச்சா எண்ணெய் மதிப்பு உயரும் அபாயம் இருந்தப்போ ரஷ்ய அரசு இந்தியாவை தொடர்பு கொண்டு ஒரு ப்ரொபோசலை முன் வச்சாங்க. சரி, இந்தியா ஆயில கம்மியான விலையில வாங்குறதுக்காக போரை ஊக்குவிக்குதான்னு பார்த்தா அதுவும் இல்லை. பாரத பிரதமர் மோடி அவர்கள் போற இடமெல்லாம் this is not an era for வார்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுல சுயநலம் மட்டும் இல்ல, பொது நலமும் இருக்கு. இந்தியா ரஷ்யாட்ட இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணா ஒரே வாரத்துல உலக அளவுல கச்சா எண்ணெயோட மதிப்பு கணக்கிட முடியாத அளவுக்கு உயரும். இப்பவே ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு இருக்கோம். அதுவே இருநூறு ரூபா முந்நூறு ரூபான்னு போனா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. சரி, இந்த வரி விதிப்பால இந்திய மக்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? இந்தியாவில இருந்து உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவில இறக்குமதி செய்யப்படுற பொருட்களோட விலை அதிகமானா அமெரிக்க மக்கள் இந்திய பொருட்களை அதிகமான விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க. வேறு நாடுகளோட பொருட்களை நோக்கி நகர ஆரம்பிப்பாங்க. அதனால இங்க இருக்க விவசாயிகள்ல இருந்து தொழில்துறையில இருக்க எல்லா பொதுமக்களும் பாதிப்படைவாங்க. சரி, இதுக்கு இந்தியாவின் பதிலடி என்னன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பருத்தி, சோளம், சோயாபீன்ஸ் போன்ற அமெரிக்க வேளாண் பொருட்களுக்கு இந்தியாவில் ஒருபோதும் அனுமதி கிடையாது. அப்படி அனுமதி வழங்கும் பட்சத்தில் அது இந்திய விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காரு.
அது மட்டுமல்ல, இந்திய விவசாயிகளின் நலனில் மத்திய அரசு ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது, இந்திய விவசாயிகளின் நலனுக்கே மத்திய அரசு எப்போதும் முன்னுரிமை கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. விவசாயிகளின் நலனுக்காக தன்னுடைய தனிப்பட்ட நலன்களில் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அமெரிக்காவின் நிர்பந்தங்களுக்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. சரி, இந்தியா அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு மற்ற நாடுகளுக்கு பண்ண ஆரம்பிச்சா இந்தியாவோட வர்த்தகம் செய்யற எல்லா நாடுகள் மேலையும் ட்ரம்ப் வரி விதிப்பாரோன்ற அபாயம் ஏற்பட்டிருக்கு. It's a pure blackmail. சரி, இப்ப இதுக்கு என்னதான் தீர்வுன்னு பார்த்தா எதிர்பாராத விதமா சைனாவே தன்னோட சப்போர்ட்டை இந்தியாவுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, ரஷ்யாவும் தன்னோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இவ்வளவு ஏன், அமெரிக்க மக்கள், எதிர்கட்சிகள், ட்ரம்போட சொந்த கட்சிக்காரங்களே இந்தியாவுடனான அமெரிக்க உறவை ட்ரம்ப் நாசமாக்குறாருன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில பாரத பிரதமர் மோடி அவர்களின் சைனா பயணமும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவிற்கு வருகை தர இருப்பதும் முக்கிய நிகழ்வா பார்க்கப்படுது. இது அமெரிக்கா மீதான எதிர்ப்பு இல்ல, ட்ரம்ப் மீதான எதிர்ப்பு. ஆனா இங்க இருக்க சில பேரு ட்ரம்போட நடவடிக்கை இந்தியாவுக்கு பாதிப்பு இல்ல, மோடிக்கு ஏற்பட்ட பாதிப்புன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தா கமலா ஹாரிஸ் ஜெயிக்கணும்னு இங்க இருக்க கோயில்ல பூஜை பண்ணாங்க தானே. நான் எப்பவும் சொல்றதுதான், தேசியம்ன்றத முதன்மையா வச்சுதான் எந்த ஒரு பிரச்சனையையும் அணுகணும். அதை இந்த சுதந்திர தின வாரத்துல மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் யாரோட மிரட்டலுக்கும் அடிபணிய மாட்டாருன்றது மட்டும் நிச்சயம். நம்ம சேனலோட பேரு ஒய் Why Not.